கூவத்தூரில் வெளியேறியது முதல் வள்ளுவர் கோட்டம் ஆர்ப்பாட்டம் வரை அதிமுகவுக்கு எதிராக ஆர்ப்பரித்து வந்த கருணாஸ் திடீர் திருப்பமாக வாலண்டரியாக சரணடைந்திருக்கிறார். கருணாஸ் டி டி வி dinakaran ஆதரவாக அறியப்பட்ட கருணாஸ் இந்த சந்திப்புக்கு பிறகு யார் பக்கம் என்பதை விளக்கியுள்ளார். முக்குலத்தோர் புலிப்படை தலைவரும் எம்எல்ஏவுமான கருணாஸ் கடந்த செப்டம்பர் பதினாறாம் தேதி வள்ளுவர் கோட்டத்தில் நடந்த ஆர்ப்பாட்டத்தில் முதல்வர் edappadi palanisamy யையும் அதிமுகவையும் அரசையும் வன்மையாக கண்டித்து பேசினார். அது அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. இதற்காக அவர் மீது கைது நடவடிக்கைகளும் பாய்ந்தன. இதனால் வெறுப்பான கருணாஸ் அரசின் மீது நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வர சபாநாயகரிடம் கோரிக்கை வைத்தார். இதனைத் தொடர்ந்து அவரது எம்எல்ஏ பதவியை நீக்கவும் சபாநாயகர் மூலம் நடவடிக்கை எடுக்கப்பட்டது. அத்துடன் தொடர்ந்து அதிமுகவுக்கு எதிரான கருத்துக்களை பதிவு செய்து வந்தார் கருணாஸ். அடுத்த திருப்பமாக சபாநாயகருக்கு எதிரான நோட்டீஸை திரும்ப பெற்றார். இப்பொழுது எடப்பாடியை சந்தித்து திடீர் திருப்பத்தை ஏற்படுத்தியிருக்கிறார். இந்நிலையில் எதற்காக எடப்பாடியை சந்தித்தேன் என்ற விளக்கத்தையும் கருணாஸ் கொடுத்துள்ளார். சிவகங்கையில் மதுர்பாண்டியர் சிலை, மதுரை விமான நிலையத்திற்கு முத்துராமலிங்க தேவர் பெயர் சூட்டுவது, தொகுதி குடிநீர் பிரச்சினையை தீர்ப்பது, திருவாடை கண்மாய்களை தூர்வாருவது உள்ளிட்ட கோரிக்கைகளை குறித்து முதல்வரிடம் மனு அளித்துள்ளேன். எனது தொகுதியை கண்டுகொள்ளாமல் இருக்கிறது. எனது சந்திப்பு என் சமூகம் ரீதியான கோரிக்கைகளை முன்வைக்கவே. காழ்ப்புணர்ச்சி பார்க்காமல் கோரிக்கைகளை நிறைவேற்ற கோரிக்கையை முதல்வருக்கு சந்தித்தேன். அரசியல் சாசனப்படி அதிமுகவின் இரட்டை இலை சின்னத்தில் தான் போட்டியிட்டு வெற்றி பெற்றேன். ஆகையால் முதல்வரை ஒரு எம்எல்ஏ முறையில் சந்தித்தேன், கோரிக்கைகளை வைத்தேன். டி டி வி dinakaran எனது உறவினர், அவருக்காக நான் கவர்னர் வரை சந்தித்து வந்திருக்கிறேன் என்று நழுவியிருக்கிறார் கருணாஸ். டி டி வி dinakaran ஆதரவாளராக காட்டிக்கொள்ளும் கருணாஸ் திமுக நடத்திய மாதிரி சட்டமன்ற கூட்டத்தில் கலந்து கொண்டு ஸ்டாலினுக்கு புகழாரம் சூட்டியுள்ளார். மேலும் இந்த தகவலுக்கு உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்றத கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த தகவல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது போன்ற பல தகவல் தெரிஞ்சுக்கிறதுக்கு அந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்க. Thank you.